படத்தை பற்றி படத்தை பற்றி சொல்லணுமா? அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணேன். அஹ் தெரியல எனக்கு கூட, கொஞ்சம் சூஸியாக இருப்பேன் நான், செலக்டிவாக பண்ணுறேன். அதனால கொஞ்சம் தெரியாமல் கேப் வந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல நடக்கிற விழா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இந்த படமும் எனக்கும் இந்த ஊருக்கு ரொம்ப ஒரு சொந்தம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேச ஒரு படம் தான். அது எங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னா எப்படி நமக்கு எல்லாமே வந்து நம்ம வேர்கள், நம்ம சுற்றம், இந்த உலகம் சொல்றாங்க, அதுதான் வந்து எங்களுக்கு இந்த ஊர்ல இந்த படம் நிறைய பேசுறதுனால இங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ணலாங்கிறது ஒரு ஆசை. மூணு அப்புறமா கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பண்ண படம். ஆஹ் பெரிய வெயிட்டிங் பண்றேன். ரொம்ப அற்புதமான ஒரு கதை கூட பண்ணியிருந்தாரு. அது பேர் அப்படின்னு ஒரு ஒரு படம் பண்ணி எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப கஷ்டமான ஒரு பேர் வந்து ஸோ இந்த விழா வந்து முக்கியமாக மாறி இருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை, அப்புறம் பேசுங்க. ஏன்னா ஒரு விஷயம் அதை பத்தி பேசணுன்ற அவசியம் கிடையாது. நான் பேசணும். அது பேசினா அதுல பரவாயில்லை. எனக்கு ஃபங்க்ஷன் தான் இருக்கு. Thank you. ரொம்ப அது என்ன சொல்றதுன்னா, ஆஹ் போட்டு போட்டு நடிப்பான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை. அது ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு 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 அழகு இருக்கும். சில பேர் சில சமயம் வந்து ரெண்டு பேர் நல்ல அலைவரிசையில இருக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தும் போது ஒரு ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு ரொம்ப நல்லா இதுல வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஸோ அது போட்டிங்கிறத விட ரொம்ப ரசிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் தான் படம் ஃபுல்லா இருப்பாங்கிறதுனால அது ரொம்ப அழகா வந்திருக்கு. வேற பத்தி கேளுங்க. ம்? அது நான் சொல்ல மாட்டேன். Thank you, thank you. அதான் சூப்பரா இருந்துச்சு.
கிராமம் சார்ந்த படம் தான் நடிச்சிட்டு இருக்கீங்க, மறுபடியும் அதே மாதிரி ஒரு படம் நடிக்கிறீங்க, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குமா?
ஆம், நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரே மாதிரியான கதைகள் தேர்ந்தெடுக்கல.
எதிர்பார்க்கலாமா? இல்ல
ஒரு வாட்டி வேற வேறமான கதைகள் தான் தேர்ந்தெடுத்துட்டே இருக்கேன். ஆஹ் இது தஞ்சாவூர் எடுக்கிற மாதிரியான ஒரு கதைங்கிறதுனால அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இதுல படத்துல ரொம்ப ஆழமாவே இருக்கும்னு சொல்லலாம்.
எமோஷனலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க.
Yeah, yeah, yeah.
எப்படின்னு
நம்ம எல்லாருமே எமோஷனலா இருக்கோம்.
படம் எப்படி இருக்கும்?
படம் பார்த்துருந்தேன். நானே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? படம் பார்க்கும்போது தெரியும்.
அவர் எந்த படம் ஃபர்ஸ்ட் படம் எங்க எடுத்தாரு? அதே காலகட்டம்.
எழுதியிருக்கேன். நானும் தோழர் உமாதே இருக்கும் இல்லையா, இந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் கேட்கும்போது பாடல் வரிகளில் அந்த கலை அனுபவம் திளைத்திருக்கும். கேட்கும் போதே இந்த மாதிரியான காட்சிகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிரமையை உண்டு பண்ணி அதற்கு அதற்கும் மேலான காட்சிகளாக படம் வந்திருக்கு. வரிகளை, தமிழ் உணர்வுகளை வந்து கடத்திருக்கிற பெருமைகள் நிச்சயமா வந்து சேரும். பிறகு கோவிந்த் வசந்தா, கோவிந்த் வசந்தாவோட முதல் படத்துல இருந்து நான் எழுதிட்டு இருக்கேன். அம்மாவோட வளர்ச்சி நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். கோவிந்தோட இசை கேட்கிற உங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஒரு உணர்வை தூண்டி ஒரு ட்ரிக் பண்ணுதோ அதை விட ஒரு நூறு மடங்கு எனக்கு ட்ரிக் பண்ணும் வெறுமனே மெட்டா கேட்கும் போது. நான் என்னுடைய அடி ஆழத்துக்குள்ள, இந்த அகத்துக்குள்ள எந்த மாதிரியான மெட்டை வந்து பீரிட்டு நான் சொல்லுவேனோ அந்த மாதிரியான ஒரு பிரதிபலிப்பு தான் அவரோட மெட்டு எல்லாமே எனக்கு அமையும். ஒவ்வொரு மெட்டை கேட்கும் போதும் சரி, கேட்ட மாத்திரத்திலேயே எந்த ஒரு சிந்தனையும் படாமல் என்னையும் அறியாமல் என்னையும் மீறி வரிகள் அதுவா வந்து விழும். அந்த ஃப்ளோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ளோ ஒவ்வொரு படத்துலையுமே கோவிந்த வசந்தாவோட நிறைய படங்கள் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு படத்துலையுமே சரி அந்த அறிவுக்கான வேலையும் அங்கே இருக்காது. அந்த உணர்வினுடைய அந்த வேகம் அப்படியே பெருக்கெடுத்து போய்கிட்டே இருக்கும் அந்த மெட்டோட. அப்படிதான் இந்த படத்துலையும் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல பாடிய ஒவ்வொரு பாடகர்களுமே இருக்காங்க இல்லையா, சிறப்பா பாடியிருக்காங்க. நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு இல்லை, நிறைய பேர் இந்த படத்துல பாடியிருக்காங்க. சிரத்தை எடுத்து அவங்களுடைய குரலினுடைய அந்த உச்சத்துல ஒரு இனிமை இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. தயாரிப்பாளர் சூர்யா சார், அவருக்கு ரொம்ப நன்றி. பிறகு கார்த்தி, அன்பர் நண்பர்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன் அவரை. அவரோட முன்னாடி நான் தம்பியில இணைஞ்சிருந்தேன். ஆமா, இவ்வளவுதான் இப்போதைக்கு சொல்லணும்னு தோணுது. நீங்க பாடல்லாம் கேட்ட பிறகு இன்னும் உங்களுக்கே புரியும் நான் உணர்வு பாங்கு உணர்வு பூர்வம்னு ஏன் சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஒரு தமிழ் வாழ்க்கை முறை, தமிழ் வாழ்க்கை, ஒரு தமிழ் அகத்தினுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறது இந்த படத்துல அப்படியே ததும்ப போகுது. நானும் கேட்க ஆர்வம் ஆர்வமா இருக்கேன், ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அதனால ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்துல மீண்டும் நான் பெரியமண்ணோட இணைஞ்சது. நான் காலத்துக்கு அவரோட இணைஞ்சிட்டு தான் இருப்பேன், அவரோட தம்பி மாதிரி நான். அவங்க எல்லாருமே என்னோட நேரத்தில் நான் நினைச்சு பார்த்துக்கிறேன். அது எல்லாத்தையும் மீறி நான் நினைச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது வந்து என்னுடைய ஆசிரியர்களாக இருக்கிற கண்ணதாசன், அறிவுமதி அண்ணா, பிறகு நா முத்துக்குமார், அவங்க எல்லாரும் இந்த நேரத்தில் நினைச்சு பார்த்துக்கிறேன். பாடல் வரும் கேளுங்க, படம் வரும் பாருங்க. ரொம்ப மனசுக்கு ஒரு ஆகச்சிறந்த தமிழ் தாலாட்டம் இந்த படமும் இந்த பாடல்களும் இருக்கும். ரொம்ப நன்றி. தமிழர் உணர்வு, தமிழர் முறைன்னு சொல்லிருக்கேன் இல்லையா, அது சார்ந்த எல்லாமே இதுல இருக்கும். தமிழர் வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இந்த படத்துல இருக்கும். நம்ம தமிழருடைய மரபுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மரபினுடைய ருசிகரமான எல்லா விஷயங்களும் அந்த படத்துல இருக்கும், பாடல்களையும் இருக்கும் குறிப்பா.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வருகின்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி சொல்லிக்கிறோம். மெய்யழகன் இந்த படத்துல ஒரு சூப்பரான ஒரு பாட்டு பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்காக அந்த மியூசிக் இன்சார்ஜ் சார் நம்ம வேலவன் சார் தான் கால் பண்ணாங்க. இந்த மாதிரி கோவிந்த் சாரோடைய ஒரு மியூசிக்கில் ஒரு பாட்டு ஒன்று அப்படின்னு. எப்பயுமே பொதுவாகவே வந்துட்டு என்ன படம்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்களே, அப்படி தான் சொன்னாங்க. அந்த மாதிரி தான் வந்து பாடும்போது தான் அப்புறம் நம்ம கோவிந்த் சார் அங்கே இருந்தாங்க, பிரேமன் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த பாடல் ஒரு சூப்பராக ஒரு கல்யாண கொண்டாட்டமான ஒரு பாடல்னு அந்த சுச்சுவேஷன் மட்டும் சொன்னாங்க, பாட்டு கொடுத்தாங்க. அந்த பாடல் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் கேளுங்க, கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் நம்ம ஊர் பக்கம் இப்போ அண்ணன் சொல்லும்போது, பிரேமண்ணன் சொல்லும் பொழுது நம்ம தஞ்சாவூர் விருந்து, கறி விருந்து, அதே போல் புதுக்கோட்டை அந்த மாதிரி அந்த ஸ்லாங்லேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி தான் பாடியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதே போல் அதில் ஒரு போர்ஷன் கூட மகாலிங்கம் சேர்ந்து பாடியிருக்காங்க. அண்ணனோட சேர்ந்து பாடினது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்த இசையமைப்பாளர் நம்முடைய கோவிந்த் சாருக்கும், அதே மாதிரி முக்கியமாக படத்தினுடைய நாயகர்கள் நம்முடைய கார்த்திக் சார், அரவிந்த் சுவாமி சார், அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நம்முடைய தயாரிப்பு நிறுவனம் டூடி நிறுவனத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி நன்றி. அப்படியா நான் அவங்களும் பேசி முடிக்கட்டும்.
வணக்கம், என் பேர் விஜயநாராயண். நான் ஒரு பிளேபேக் சிங்கர். அண்ட் இந்த மெய்யழகன் படத்தில் வந்து போகிறேன் போகிறேன் அப்படின்னு ஒரு சாங் நான் பாடியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் இருக்கிறதுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஆல்பமே வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு ஃபிலிமோட ஆல்பம் ஃபுல்லாக ஒரு எல்லா பாட்டையும் வந்து கேட்க போகிறோம், சிங்கிள் சிங்கிளாக ரிலீஸ் பண்ணாமல். ஸோ அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் எனக்கு வந்து இது என்னோட என்னோட சிங்கிங் கரியரில் இது ஒரு ரொம்ப பெரிய பாட்டு. ஏன்னா அது ஒரு ஒரு ரொம்ப அழகான மெலடி. அண்ட் இதில் இது வந்து படத்துலையுமே ஒரு ரொம்ப முக்கியமான தருணத்தில் வர ஒரு சாங். அண்ட் இதில் நான் பாடி முடிக்கிற அந்த போர்ஷன்ஸில் வந்து இந்த பாட்டில் வந்து கமல்ஹாசன் சார் பாடியிருக்கார். ஸோ அது எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், அவரோட ஒரு சாங்கில் கிரெடிட் ஷேர் பண்ணுறது. ஸோ ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, இது நடக்கு இது நடத்த வச்ச எல்லாருக்குமே. ஸோ கோவிந்த் வசந்தா என்னோட நல்ல ஃப்ரெண்ட் அவர். அண்ட் என்னை ஞாபகம் வச்சுட்டு கூப்பிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And of course director Premkumar sir, production and all the actors எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And நீங்கள் எல்லாருமே இந்த பாட்டை நீங்கள் கேட்பீங்க, நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் இன்னைக்கு. ஸோ தயவு செஞ்சு கேளுங்க, கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, thanks.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சூப்பர் சிங்கர் அருணான்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ சிறுகாலி சிஸ்டர்ஸ் அருணா, அகிலா. ஆஹ் எனக்கு வந்து இந்த அற்புதமான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்த வேலவன் அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும். அவர் தான் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மூவிக்கு பாடணும்னு வழக்கம் போல தான் என்ன மூவினே சொல்லாம வந்து பாடுறதுக்கு கூப்பிட்டாங்க. நானும் வந்து என்னோட ஆஹ் ஏழாவது பாட்டு நான் இதை வந்து பிளேபேக் பாடினது. பட் இதுதான் என்னோட தேர்ட் ரிலீஸ். என்னோட ரெண்டு மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ஸ்பெஷல் என்னன்னா, மகாலிங்கம் அண்ணாவோட பாடின ரெண்டாவது சாங் இது. அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இந்த சாங் சொல்லும் போதே சொன்னாங்க, இது வந்து ரொம்ப ஆக்ரோஷமான பாட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நமக்கு அமையிறது எல்லாமே அதே மாதிரி அஹ், நமக்கு வந்து சூட் ஆகுற மாதிரி அமையிறது அப்படின்னு கடவுள் கொடுத்த வரம். ஸோ ரொம்ப அற்புதமான வரிகள் வந்து பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆஹ் பழமையான ஒரு சா- சாயல் கலந்த அந்த ராகத்தோட கூடிய ஒரு சரணம் வந்து நான் பாடியிருக்கேன். அது வந்து காட் காட்ஸ் கிஃப்ட்னு தான் சொல்லணும். Thank you Govind Vasanth அண்ணா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. அண்ட் வேலவன் அண்ணாக்கு thank you. கண்டிப்பா வந்து இந்த மூவில இருக்க எல்லா சாங்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அஹ், வருங்காலத்துல வந்து ஜல்லிக்கட்டு காலம்னா இந்த பாட்டு தான் வந்து எல்லா இடத்துலயும் ஒலிக்கும்னு நான் நம்புறேன். அஹ், உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என்னோட பேர் வி மகாலிங்கம். எனக்கு வந்து ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து பாடினது பெரிய சந்தோஷம். என்னன்னா இது வந்து நம்ம ஒரு ஜல்லிக்கட்டு சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம மண்மனம் மாறாத ஒரு படம். இந்த ப அந்த படத்தில் வந்திருக்கக்கூடிய ஆறு பாடல்களுமே நான் வந்து கேட்டேன். ரொம்ப நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ரெண்டு பாடல்கள் வந்து நான் சிங்கர்ஸோட இணைஞ்சு பாடியிருக்கேன். என்னோட அன்பு தம்பி செந்தில் கணேஷ் அவர்களோட இணைஞ்சு ஒரு திருமண பாடல் ஒன்று பாடியிருக்கேன். அதே மாதிரி அன்பு தங்கை அருணாவோட சேர்ந்து ஒரு ஜல்லிக்கட்டு பாடல் ஒன்று பாடியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த வாய்ப்பை கொடுத்த கோவில் சாருக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஒரு ஒரு பாடல் பாடும்போது ஒரு ஒரு ஃபீல் இருக்கும். உண்மையிலே வந்து ஒரு கோவிந்த் சார் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த ரொம்ப என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு மியூசிஷியன் அவர் வந்துட்டு அதை அந்த அதை வந்து நம்மளால உணர முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எனக்கு கால் பண்ணி பேசிய எனது அன்பு சார் வந்த ஒரு வேலவன் சாருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பிரேம் சார் அவர்களை நாங்கள் வந்து அடிக்கடி நாங்கள் ஃபோன்லையும் பேசிக்கிட்டோம் இந்த பாடல் சம்பந்தமாக. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை வந்து அந்த பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் இந்த பாடலை கேளுங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப நன்றி.
நாங்கள் அன்னைக்கு பாடும்போது பாடினது தான். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் முழுமையாக இதாக கேட்கல. ஆக்சுவலாக எல்லா பாடலும் கேட்டோம். கேட்டு அந்த இந்த பாடலுடைய டியூன் வந்து நாங்கள் ஒரு அதை மிக்ஸ் பண்ணி நாங்கள் இதுவரை நாங்கள் முழுமையாக கேட்கல. அதனால டியூன் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அதனால தான் கண்டிப்பாக நாங்கள் பாடி காமிக்கிறோம், சரிங்களா? அந்த ஆடியோ ரிலீஸ் முடிச்சவங்க நாங்கள் வந்து பாடி காமிச்சிடறோம்.
ஊடகம் சார்பாகவும் என் சார்பாகவும் அனைத்து அச்சு ஊடக அச்சு ஊடகங்கள் அல்லது எலக்ட்ரானிக் ஊடகங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். மிச்சத்தை உள்ள பேசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேரக்டர் ஒரு மிக நல்ல கம்பெனியில் வேலை பார்த்த திருப்தி. அதோட ஆடியோ வெளியீட்டு விழா இன்னைக்கு. அது இங்கே கோயம்புத்தூரில் பண்ணுறது மிகப்பெரிய சந்தோஷம். எங்களெல்லாம் ஒரு பிக்னிக் கூப்பிட்டு வர மாதிரி மொத்த டீமையும் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன ஒரு காலேஜ் ரீயூனியன் மாதிரி காலையில் ஏர்போர்ட்டில் ஆரம்பித்த சந்தோஷம் அப்படியே இன்னைக்கு நாள் பூரா இருந்துக்கிட்டே இருக்கு. அதோட உச்சத்தை தான் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். Thank you.
அந்த நைன்டி சிக்ஸ்லேருந்து கேட்டுட்டு இருந்தேன் அவர்கிட்ட. ஸோ கரெக்டான டைமில் எனக்கு இந்த படம் கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன கேரக்டர், ரொம்ப க்யூட்டான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ திருப்பியும் டூ டியில் ஒர்க் பண்ணுறது, கார்த்திக் சார் கூட ஒர்க் பண்ணுறது, அரவிந்த் சாமி ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ திருப்பியும் thank you to Prem, two D Rajasekar sir, எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much.
Press media, cinema fans, Karthi sir fans எல்லாருக்கும் என்னோட பெரிய வணக்கம். ஏறும்போது வந்து படத்தை பற்றி பெருசாக பேசாதீங்க, ரிவீல் பண்ணாதீங்கன்னு சொல்லி ப்ரெஷர் போட்டு வந்ததுனால என்ன ஃப்ளோவில் பேசுறதுனே தெரியல. But still just wanted to say a big thanks to two D Entertainment, Surya sir and Rajasekar sir and Prem sir for giving me this amazing opportunity to work in this film Meiyazhagan. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணது. அண்ட் ஆடியோ லான்ச் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கேன். நீங்களும் இப்போ படத்தை பற்றி பேசுறது வந்து எது சொன்னாலுமே ரொம்ப வேல்யூவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆடியோ லான்ச் முடிச்சோடனே கண்டிப்பாக படத்தை பற்றி இன்னும் நிறையா எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் பேசுவாங்க. இப்போ கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நன்றி தவிர வேறு என்ன சொல்கிறது தெரியல. வந்திருக்க ப்ரெஸ், ஃபேன்ஸ், ஆடியன்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெரிய நன்றி கலந்த வணக்கங்கள். Thank you so much.
படத்துடைய டிஓபி மெய்யழகன் இசை வெளியீட்டு விழா உங்கள் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலி இந்த டைரக்டர் பிரேம் கூட இது என்னுடைய ரெண்டாவது படம். ஃபஸ்ட்டு வந்து நைன்டி சிக்ஸ் படம், இது ரெண்டாவது படம். இந்த படம் வந்து நிறைய நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
இந்த படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து அவனுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸு, அந்த சொந்த ஊர், அவங்க நிறைய விட்டுட்டு ஊருக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயம் எல்லாமே திரும்ப ஞாபகம் வரும். ஸோ அது உங்களுக்கு வந்து ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் விஷுவலாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு எமோஷனலாக கனெக்ட் ஆன படம். அது நிச்சயமாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக எல்லாம் தேட்டரில் பாருங்கள். வணக்கம்.
வணக்கம். டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுடைய ப்ரொடக்ஷன்ல மெய்யழகன் திரைப்படத்துல இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல இருக்கும். அதுவும் கோவை மாநகர்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரொம்ப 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 எதிர்பார்த்த ஒரு திரைப்படம். டூ டியோடையும் இணைஞ்சு இது மூணாவது நாலாவது படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் பிரேம் சருடைய அடுத்த திரைப்படம் நைன்டி சிக்ஸ்ல அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்ணேன். ஸோ இது வந்து அடுத்த வாய்ப்பு அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்றது. நைன்டி சிக்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் அவருடைய ஸ்டைல், அவருடைய ஸ்டோரி டெல்லிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப மனதை நெகிழ வைக்கும், மனதை தொடும், உருக வைக்கும், ஒரு மாதிரி அது என்னன்னு புரியாத ஒரு எமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ரைட்டர் அண்ட் டைரக்டர் our. So ninety six நம்ம எல்லாருக்குமே அது ஒரு very close to the heart movie. So கண்டிப்பா மெய்யழகனும் அந்த கேட்டகரியில தான் வரும். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு எமோஷனை வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. அண்ட் நிஜமா அந்த ஸ்கிரிப்ட் முழுக்க நான் படிச்சப்பவே அது ரொம்ப நெகிழ்வாவே இருந்தது. ஸோ அந்த நெகிழ்வு வந்து கார்த்தி, அரவிந்த் சார், ஸோ இந்த மாதிரி ஆக்டர்ஸ் வச்சு அது திரையில பெரிய திரையில பார்க்கும்போது கோவிந்த் வசந்தாவுடைய சோல்ஃபுல் மியூசிக்ல அது பெரிய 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 ட்ரீட்டா இருக்க போது. நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ்க்காக ஈகர்லி வெயிட்டிங். அண்ட் இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுடைய ஹீரோ கோவிந்த் வசந்தாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Please support our movie. And கண்டிப்பா நீங்க இது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி மனசுக்கு ரொம்ப க்ளோஸா வச்சுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா அமையும். Thank you. அது சொல்லலாமான்னு தெரியலையே, இன்னும் இயக்குனர் வரல, அவர் பெர்மிஷன் கிடைக்கல. நான் கேட்க மறந்துட்டேன் சொல்லலாமா என்னன்னு. படத்துல ஒரு நல்ல ரோல் வருவேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆடியோ லான்ச் ஆஃப் மெய்யழகன். எனக்கு வந்து டூ டி கூட ஒர்க் பண்ணது my first film. Director Prem, D O P Mahisa and music by Govind. Beautiful star cast. My first film with Karthi. மொத்தமாகவே இது ஒரு பியூட்டிஃபுல் பேக்கேஜ் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஸ்டோரி வந்து எதுவுமே பெருசாக சொல்ல விரும்பல. பட் டெஃபினெட்லி பிரேம் சார்னால it's going to be உங்கள் ஹார்ட்டோடைய ஸ்ட்ரிங்ஸ் வந்து இழுக்க போகுது கண்டிப்பாக. அண்ட் கண்ணு கலங்காமல் கண்டிப்பாக யாருமே வீட்டுக்கு போக மாட்டீங்க. So wishing the team all the best and I hope you all enjoy the film. தியேட்டர்ஸில் போய் இந்த படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சாங்ஸும் என்ஜாய் பண்ணுங்கள், அந்த ஃபீலிங் என்ஜாய் பண்ணுங்கள். All the very best. Thank you.